கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தொம்போதிலே, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம் ஆயிரம், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிக்கிறவராயிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீதிமான்களுடைய வாழ்க்கையில துன்பமே வராது, கஷ்டமே வராது என்றெல்லாம் நாம் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் நீதிமானுடைய வாழ்க்கையிலும் அநேக ஆயிர துன்பங்கள் உண்டு. ஆனாலும் அந்த துன்பங்களின் நடுவிலே தேவனுடைய விடுதலையை நாம் தியானிக்க வேண்டும். தேவன் துன்பங்களை மாத்திரம் கொடுக்கிறவர் அல்ல, அது கூட சேர்த்து அதற்கான விடுதலை, தப்பிச் செல்லும் வழியையும் கூட நீதிமானுக்கு அவர் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் பாருங்க, எது ஒன்றுமே சிங்கிளாக செய்யறதுல பாருங்க, ஒரு லாக்கே இருக்குதுன்னா கூட, ஒரு லாக் இருக்கு அப்படின்னா அதுக்கான கீ கூட இருக்குது பாருங்க. அப்போ இந்த உலகத்தானுக்கே தெரியும், லாக்கை மட்டும் வச்சு ஒன்றும் செய்ய முடியாது, கீயை மட்டும் வச்சு ஒன்றும் செய்ய முடியாது, லாக்கும் கீயும் இருக்கணும் அப்படின்றதுக்கான அந்த ஒரு ஒரு புத்தியை இந்த உலகத்தான் கூட என்ன பண்ணிருக்கிறான், கண்டுபிடித்து வைத்திருக்கிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, நீதிமானுடைய வாழ்க்கையில் அநேக ஆயிரங்கள் துன்பங்கள் வரும். ஆனால் கர்த்தர் அவனை விட்டுவிட மாட்டார். அதிலே அவனை அழிந்து விடும்படி விட்டுவிட மாட்டார், அவனை விட்டு ஓட மாட்டார். அதன் நடுவிலே, துன்பத்தின் நடுவிலே அவனோடு இருந்து அவனுக்கு விடுதலையை, அவனுக்கு வெற்றியை, அவனுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். இங்கே பார்க்கும்போது இந்த வசனத்தின் அடிப்படையிலே சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீதிமான்களுக்கு அநேக குறைவுகள் உண்டு, ஆனாலும் கர்த்தர் அவனை கையேந்த விட மாட்டார். நீதிமானுக்கு வரும் சோதனைகள் அநேகம் உண்டு, ஆனாலும் சோதனைகள் ஒன்றும் சேதப்படுத்துவதற்கு அவர் அனுமதிக்க மாட்டார். நீதிமானுக்கு அநேக பலவீனங்கள் உண்டு, அநேக சுகவீனம் உண்டு, அநேகமான நஷ்டங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு, வருத்தங்கள் உண்டு. ஆனாலும் இவைகள் ஒன்றும் நீதிமானை உடைப்பதற்கு தேவன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். இவைகள் ஒன்றும் நீதிமானை அசைப்பதற்கு அவர் அனுமதிக்க மாட்டார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீதிமானுக்கு அநேக இருளான அனுபவங்கள் உண்டு, ஆனாலும் தேவன் அந்த இருளான அனுபவங்களை எல்லாம் பகலான அனுபவங்களாக மாற்றி பட்டம் பகலை போல அவர்களை நடக்கச் செய்கிற ஒரு தேவனாக அவர் காணப்படுகிறார். நீதிமான்களுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் அவனை அசைத்து கீழே தள்ளுகிற காரியங்கள் அநேகம் உண்டு. ஆனாலும் கர்த்தர் அவனை மீண்டும் மீண்டும் எழுப்பிவிட்டு மீண்டும் மீண்டும் நிலைநிறுத்துகிறார், அவனை அசையாமல் காத்துக் கொள்ளுகிறார் என்பது வேதத்தில் சொல்லப்பட்ட அநேக பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்து காண்பித்த ஒன்றாயிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீதிமான்களுடைய ஆத்துமாவை அழிப்பதற்கு, சேதப்படுத்துவதற்கு பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் எழும்பினாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் தாமே அந்த நீதியின் சூரியனாக, அவர் தாமே அந்த காருண்யத்தின் கேடகத்தை கொண்டு நம்மை காத்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நீதிமானாய் வாழுவோம், நாம் பரிசுத்தமாய் வாழுவோம், நாம் உண்மையாய் வாழுவோம், நாம் குற்றமில்லாதவர்களாய் வாழ்வோம், நாம் அசட்டை பண்ணப்படாதவர்களாய் வாழ்வோம், நாம் பரியாசத்திற்குரியவர்களாக அல்ல, நாம் பரிசுத்திற்குரியவர்களாக வாழ்வோம். ஆண்டவர் அதை மட்டும்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகையால் நீதிமானாக மட்டும் வாழுங்க. உங்க வாழ்க்கையில வருகிற எல்லா விதமான துன்பத்தின் நடுவில் நின்று அவர் உங்களுக்காக நிற்பாரு, உங்களை விடுதலையாக்குவாரு. தேவனுடைய ஆயிரம் விடுதலைகளை அவர் உங்கள் வாழ்விலே பிரதிபலிப்பார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, அநேகர ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அது என்னை அணுகாது, ஏனென்றால் ஆவியானவர் தாமே எனக்காக கொடியேற்றுகிறவராய் இருக்கிறார். ஆகையாலே இந்த காலை வேளையிலே நீங்க நீதிமானா மட்டும், ஆண்டவராலே மீட்கப்பட்ட அந்த நீதிமான் அப்படின்ற அந்த அந்த ஐடென்டிஃபிகோட நீங்க வாழும்போது கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கான பாதுகாப்பை, உங்களுக்கான ஆசீர்வாதத்தை, உங்களுக்கான நன்மையை அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகையால் நீதிமான்களாய் வாழுவதற்கு நாம் முயற்சி செய்வோம், ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் நீதிமான்களாக, பரிசுத்தவான்களாக, ஆண்டவரே தகுதியுள்ளவர்களாக, ஆண்டவரே நியாயம் உள்ளவர்களாக ஜீவிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீதிமான் பனைமரத்தை போல் செழிப்பான் ஆண்டவரே. நீதிமானை ஒருபோதும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே அநேக ஆயிரம் துன்பங்கள் அவனுக்கு இருந்தாலும் அவன் அசையுற விடாத ஒரு தேவனாய் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. நீதிமானுக்கு துணை நிற்கிற தேவனாய் இருக்கிறீர். அப்படி நாங்கள் நீதிமான்களாய் வாழ்ந்து எங்கள் வாழ்வில் வருகிற எல்லா துன்பங்களிலும் கர்த்தருடைய விடுதலையும் கர்த்தருடைய சாட்சியையும் கர்த்தருடைய ஜெயத்தையும் காண என் தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த அனுபவத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.